mesha rasi sukra thisai. இந்த சுக்கிர தசை ஏழரை சனி நடக்கும்போது என்ன பலன்களை கொடுக்கும்? மேஷராசியில் மூன்று நட்சத்திரங்கள், அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் இப்போ ஏழரை சனி நடக்குது. இப்போ பன்னெண்டாம் இடத்துல சனி. தசா புத்தி ரீதியாக உங்களுக்கு சுக்கரதசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். சுக்கரதசைனாக்கா எந்தெந்த நட்சத்திரத்துக்கு சுக்கரதசை நடக்கும்? அஸ்வினிக்கு சுக்கரதசை நடக்கும் இருபத்தஞ்சி வயசுக்குள்ள, அது வரைக்கும் வரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறப்பு அப்படிங்கிறதே சுக்கரதசையில தான். அப்போது உங்களுடைய சுயஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து ஒரு சில பேருக்கு வந்து பதினெட்டு வருடம் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து பதினஞ்சு வருடங்கள் இருக்கலாம், நான்கு வருடங்களில் கூட இந்த தசா புத்தி முடியலாம். அதாவது சுக்கரதசை இருப்பு இருந்து அந்த தசை முடியலாம். அது சுயஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. இப்போ சுக்கரதசை நடக்குது. இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்குன்னா அவங்க கேதுவோடைய நட்சத்திரம், தசாபுத்தி இருப்பு ஒரு அஞ்சு வருடம், அது வந்து ஏழு வருடம் தான். பிறப்பு ஜாதகத்தில் ஒரு அஞ்சு வருடம் இருக்குன்னு எடுத்துக்கிட்டா கூட ப்ளஸ் வந்து ஒரு இருபதுன்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த சுக்கரதசை நடக்கிறதுக்கு முழுமையான வாய்ப்பு இருக்குது அஸ்வினிக்கு. பரணிக்கு நான் சொல்லிட்டேன் தசாபுத்தி இருப்பு பொறுத்து. இப்போ ஏழரை சனி சுக்கரதசை என்ன பண்ணும்? ஏழரை சனி பொதுவாகவே மேஷராசிக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும்? ஏழரை சனினாவே நிறைய பேருக்கு வந்து பயம் இருக்கும், என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோ அப்படின்ட்டு. அது பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை பண்ணாது. அது தசாபுத்தியை பொறுத்து. தசாபுத்தி அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சுனாக்கா ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். வலுவில்லை அப்படின்னாக்கா பிரச்சனைகளை கொடுத்துரும். அவ்வளோதான் மேட்ரு. இது வந்து முதல் சுற்று சனி. முதல் சுற்று சனிலையும் நம்ம இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம், அதுக்கு மேலே கிடையாது. இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் தான் இந்த சுக்கரதசங்கிறது மேஷராசிக்கு வரும். இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வராது. ஏன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்றது சுக்கரதசையே வராது. இப்போ ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ள, அதாவது முப்பது வருடம் வரைக்கும் ஒரு முதல் சுற்று சனி, முப்பது வயசுக்கு மேலே இரண்டாவது சுற்று சனி. இப்போ இருபத்தஞ்சு வயசுக்குள்ளவே இருக்கிறதுனால பதினஞ்சு வயசுக்குள்ள பதினஞ்சு வயசுக்குள்ள ஒரு ஏழரை சனி வருதுன்னா அதுக்கு ஒரு பலன், பதினஞ்சு வயசுக்கு மேல முப்பது வயசு வரைக்கும் ஒரு பலன். இப்போ பதினஞ்சு வயசுக்குள்ள என்ன பண்ணும்? இப்போ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கும். அதாவது சுக்கரதசங்கிறது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். பதினஞ்சு வயசுக்குள்ள சுக்கரதசை நடக்கும். இந்த சுக்கரதசை இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். பொதுவாகவே இந்த கிரகம் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா அப்படின்னாக்கா நன்மை செய்யாது. ஏழாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி ரெண்டு, அதாவது ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாதகாதிபதினு கூட சொல்லலாம். பெருசா ஒன்றும் கெடுபலன் செய்யாது, நியூட்ரல். அதாவது சுக்கிரனோட வீட்டுக்கு செவ்வாய் நியூட்ரல், செவ்வாயோட வீட்டுக்கு சுக்கிரன் நியூட்ரல். இருக்கிற இடத்த வச்சு அது பலன்களை கொடுக்கும். நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா சுகபோக வாழ்க்கையை சுக்கிரன் கொடுத்துரும். அதாவது கெடுக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது, அதாவது நல்லதே செய்யாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. சுபகிரக நட்சத்திரம், சுபகிரக பார்வை, சுபகிரக சேர்க்கை உங்க லக்னத்துல, அதாவது உங்க லக்னத்துக்கு யோகரா வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு யோகரா வந்தாலும் இதே லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட நான் நிறைய சொல்லிட்டேன், அது மாதிரி வந்துச்சுனாக்கா சுக்கிரன் இருபது வருடங்களும் சிறப்பான யோகத்தை கொடுத்தது நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இந்த சுக்கிர பகவான் இப்ப ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி இப்ப வந்து அவயோக நட்சத்திரம் ஏறிச்சுனாலும் அவயோக பலன்களை கொடுத்துரும். அதாவது சுபகிரக சேர்க்கை இல்லை, அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறி ராகு கேதுவோட சேர்ந்து ரொம்ப நெருக்கமா ராகு கேதுவோட சேர்ந்துச்சுன்னா அந்த காரகத்துவம் பாதிக்கப்படும். அப்படி இல்லை உங்க சுய ஜாதகத்துல வந்து நீசமாக இருந்தாலோ இல்லை லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தாலோ வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தாலோ சுக்கிர பகவான் நிறைய கெடுபலன்களை கொடுத்துரும். ஆனா ஒண்ணு பதினஞ்சு வயசுக்குள்ள கிடையாது, பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறது விதிவிலக்கு உண்டு. முதல்ல வந்து பதினஞ்சு வயசுக்குள்ள இந்த சுக்கிர தசையில ஏழரை சனி வந்துச்சுனாக்கா பெற்றோர்களுக்கு, அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேல இருக்கலாம், இல்லை ஒரு பதினேழு பதினெட்டு வயசுல இருக்கலாம், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல கூட இருக்கலாம். சுக்கிர தசை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இல்லையா? ஆனால் பதினஞ்சு வயசுக்குள்ள ஒரு பலன், அதாவது பெற்றோர்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் யாரா வேணா இருக்கட்டும், ஆனா உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய ராசியாக இருந்தாலும் உங்களுடைய பெற்றோர்களுக்கு சிறப்பு. இல்லை உங்களோட பையனுக்காக இல்லை பொண்ணுக்காக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சிறப்பு. அதாவது இந்த ஜாதகருடைய பெற்றோர்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் பதினஞ்சு வயசுக்குள்ள ஏழரை சனி வந்தால். ஆனால் உடல்நிலை கொஞ்சம் பாடாப்படுத்தும். ஒரு சில பேருக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு அப்பப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, அது மாதிரி ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்ட மட்டும் அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து இருந்தால் மட்டுமே. மற்றபடி தொழில் வேலை வாய்ப்பு எல்லாமே அந்த பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவாக சொல்லலாம். பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஏழரை சனி இதுல சுக்கரதசை நடக்குது அப்படின்னாக்கா எந்த வயதுல இருந்தாலும் சரி அப்பா அம்மாவுக்கு நல்ல யோகம். அவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து வேலை மாற்றங்கள் இல்லைனாக்கா தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அது மாதிரி வந்து அந்த தசை கொடுத்துரும். அந்த பின்னாடி வரக்கூடிய அந்த பத்து வருடங்கள் அப்படின்றது எடுத்துக்கலாம். நம்ம பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் அப்படின்னாக்கா குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி இப்படி எடுத்துக்கலாம். ராகு புத்தியிலேருந்து எடுத்துக்கலாம். பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள்ல நல்ல பலன்களை இந்த சனி பகவான் கொடுத்துரும். ஆனா அந்த புத்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்ப சனி புத்தி குரு புத்தி எல்லாம் வந்து நட்பு கிரகம், புதன் எல்லாம் வந்து சனிக்கு நட்பு கிரகம். சின்ன வயசுல அதாவது பதினஞ்சு வயசுக்குள்ள வரும்போது இந்த தசா புத்திகள் வரும்போது உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, பதினஞ்சு வயசுக்குள்ள நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பா இந்த ஏழரை சனி காலகட்டத்துல கொடுத்துரும். இப்போ பதினஞ்சு வயசுக்கு மேல இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ஏன்னா இரண்டாவதா பார்க்க வேண்டியது அதுதான். பதினஞ்சு வயசுக்கு மேல அப்படின்னாக்கா இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுக்கரதசை, அதாவது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாக வரக்கூடிய இது இது படிக்கிற காலகட்டத்தில் வரும். இது எப்படி இருக்கும் இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது? சுக்கிரன் நான் சொல்லிட்டேன், நான் வந்து என்ன காரகத்துவத்துக்கு வராரு அப்படின்ட்டு. இரண்டாம் அதிபதி ஏழு குடையவர். முதல்ல எடுத்த உடனே இந்த ஜாதக அடிப்படையில இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி சொந்த நட்சத்திரத்துல இப்ப இருக்கிறார். இப்ப வந்து இதுக்கப்புறம் ஏழரை சனி அப்படியே நகர்வு விரயத்துல இருக்கும் போதும் இந்த சுக்கரதசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா உங்க ஜாதகத்துல ராகுவோட கேதுவோட சேர்ந்து இருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால், அதாவது நீசமாக இருந்தால், இது மாதிரியான இடங்கள்ல இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது படிப்புல கொஞ்சம் கவனமா நீங்க நீங்க தேர்ந்தெடுத்து படிக்கணும். படிப்புல கொஞ்சம் கவனமா, அதிக கவனமா நீங்க வச்சீங்கன்னா தான் அந்த படிப்பு நல்லா இருக்கும், படிப்பு சிறப்பாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லா இருக்கும். ஏன்னா ராகு கேதுவோட சேர்ந்துச்சுன்னா அதனோட காரகத்துவம் பாதிக்கப்படும். தசை சரியில்லைன்ற பட்சத்துல அப்ப படிப்பு வந்து சரியா வராதா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. படிப்புல பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா தசை தான் மெயின். அந்த டைம்ல வரக்கூடிய ஏழரை சனியும் நமக்கு வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்கணும். அதாவது ஏழரை சனி வரும்போது ஒரு புயல் வர மாதிரி கட்டடம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுனாக்கா அந்த கட்டடம் வந்து அந்த புயலுக்கு தாங்கும். இல்லைன்ற பட்சத்துல அந்த கட்டடம் தாங்காது. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இந்த ஏழரை சனி வரும்போது தசை நல்லா இருந்துச்சுனாக்கா, தசை சிறப்பா இருந்துச்சுன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும். உடனே வந்து படிப்பு எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். தசை சரியில்லைன்ற பட்சத்துல உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய கிரகம், அதாவது சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம், இந்த ராகு கேது அப்படி இல்லைனாக்கா ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறது, நீசமாக இருக்கிறது, இது மாதிரி லக்னத்துக்கு அவயோகராக இருக்கிறது இந்த சுக்கிரன், அது மாதிரி இருந்துச்சுனாக்கா கெடுபலன்களை கொடுக்கல. அப்போ படிப்பு ரீதியா ஒரு சில தடைகளை கொடுத்துட்டே இருக்கும், மந்த நிலையை கொடுத்துட்டே இருக்கும். இப்போ ஏழரை சனிக்கு முன்னாடி நல்லாவே படிச்சிருந்த மாணவ மாணவிகள் வந்து படிப்புல ரொம்ப தடையா இருப்பாங்க, மந்த நிலையை கொடுத்துரும். நிறைய மார்க்கெல்லாம் எடுத்திருப்பாங்க, நல்லா ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா படிப்பெல்லாம் தடைப்பட்டு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். நெகட்டிவா இருக்குன்னு நினைக்காதீங்க, பாசிட்டிவா நான் நிறைய சொல்றேன். ஏன்னா இதே வந்து சுக்கிர பகவான் உச்சமாகி இருந்தாலோ இல்லை நீச வக்கரமாகி இருந்தாலோ அது மாதிரி இருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாமல் இருந்தால் சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, சுபகிரக அதாவது லக்னத்துக்கு யோகராக இருந்தால், லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு இருந்தால் படிப்புல நல்ல ஒரு வளர்ச்சி, திடீர்னு எடுக்கக்கூடிய முடிவுகளும் சிறப்பாக இருக்கும், படிப்புல நல்ல ஒரு மேன்மை, நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து மார்க் எடுக்கிறது அது மாதிரி இருக்கும். இப்போ கெட்டு போனாதான் பிரச்சனை. இப்போ வந்து சுபகிரக சேர்க்கை இல்லை, ராகு கேதுவோட சேர்ந்துருக்கு, உச்ச வக்கரமா இருக்கு, இது மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து பலனை வந்து மாத்தி கொடுத்துரும். டோட்டலாவே பலனை மாத்தி கொடுத்துரும். அவயோகராக இருந்தால் தசா புத்தி வந்து கெடுபலன்களை கொடுத்துரும். அந்த கெடுபலன்கள் எப்படி வரும் அப்படின்னாக்கா சேர்க்கை சரி இருக்காது மாணவர்களுக்கு. இது வந்து இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் சொல்றேன், இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நான் தனியா சொல்றேன். ஏன்னா சேர்க்கை சரியா இருக்காது மாணவர்களுக்கு, சேர்க்கை சரி இருக்காது.
சேரக்கூடிய மாணவர்கள் கெட்ட பழக்க வழக்கங்கள் இருப்பாங்க, அவப்பெயர் எடுக்கிறது, அப்பா அம்மாவுக்கு வந்து கெட்ட பெயர் எடுத்து கொடுக்கறது, அப்பா அம்மாவுக்கு வந்து ஆப்போசிட்டா போறது, அதாவது திருமணம்லாம் கூட ஒரு சில பேருக்கு நடக்கும். இப்போ வந்து திருமணம்லாம் எப்படி நடக்குது, ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசுக்கு மேல சொல் பேச்சு கேட்காம இவங்களே போயிட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க. லவ் மேரேஜ் பிரச்சனைலாம் நிறைய வருது இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னாக்கா, இப்ப சனி டிராவல் பண்ணக்கூடிய இடத்துல இந்த சுக்கிர பகவான் இருந்தால், அதாவது சுக்கிரன் இருக்குன்னா மீனராசி உச்சமா இருக்கும். இப்ப உச்ச வக்கரமா இருந்துச்சுனாக்கா, அதாவது உங்க சுய ஜாதகத்துல அது மாதிரி இருந்தாலோ, அந்த இடத்துல வந்து ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தாலோ, இல்ல உங்க சுய ஜாதகத்துல வேற எங்கேயாவது ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தாலோ, அதாவது நீசம் அப்படிங்கிற ஒரு பங்கத்தை அடைஞ்சிருக்கணும். டோட்டலாவே சுக்கிரன் வந்து அந்த காரகத்துவத்தை இழந்திருக்கணும். அந்த கிரகத்தோட சேர்ந்து இருந்துச்சுனாக்கா, இப்போ இப்போ சனி பார்க்கக்கூடிய இடம், சனி பார்க்கக்கூடிய இடம் எதுன்னாக்கா, இப்ப சனி இருக்கக்கூடிய இடத்தையும் சொல்லலாம், சனி பார்க்கக்கூடிய இடத்தையும் சொல்லலாம். இப்ப மீனராசியிலிருந்து மூணாம் பார்வையா ரிஷபத்தை பார்க்கிறார். ரிஷபத்துல இது மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். ராகு கேதுவோட சேர்ந்து இருக்கிறதோ, இல்லை வந்து அவயோக நட்சத்திரம், அவயோக கிரகங்கள், அதாவது லக்னத்துக்கு எல்லாமே அவயோக நட்சத்திரம் கிடையாது, அவயோக கிரகங்கள் கிடையாது, உங்க லக்னத்தை பொறுத்து அது மாதிரி இருந்தாலோ, அப்படி இல்லை ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய இடத்துல கன்னிராசியில அந்த இடத்துல வந்து இப்ப நீசமாயிடுவார். யாரு? சுக்கிரன். இப்ப சுக்கிரன் நீசமா இருந்தாலோ, இல்ல வந்து அந்த கிரகத்தோட வந்து ராகு கேது சேர்ந்து இருந்தாலோ, இப்ப பத்தாம் பார்வையா வந்து தனுசு பார்க்கிறாரு. இந்த பத்தாம் பார்வையை பார்க்கக்கூடிய இடத்துல இது மாதிரி இந்த சுக்கிர பகவான் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருந்தால், ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தால் உங்க சுய ஜாதகத்துல, இல்லைனாக்கா அவயோக நட்சத்திரம், அதாவது உங்க லக்னத்துக்கு அவயோக நட்சத்திரமாக இருந்தால் அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடங்கள் சனி பார்க்கக்கூடிய இடத்துல இப்போ சமீபத்துல இருந்துச்சுனாக்கா இது மாதிரி அவப்பெயரு, அதாவது அப்பா அம்மாவுக்கு ஆப்போசிட்டா போறது, இது மாதிரி தசைகளே பாதிக்கப்பட்டிருந்த அந்த ஏழரை சனியில நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி வீட்டுல வந்து நிறைய கெட்ட பேர். அது மட்டும் இல்லாம வீட்டுல அப்பா அம்மாவுக்கும் ஒரு ஏழரை சனி அஷ்டம சனி போயிட்டு இருக்கும், இல்ல சனி சம்பந்தப்பட்ட தசை போயிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ராகு தசை போயிட்டு இருக்கும். ராகு தசையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா சனியோட வீட்டுல இருந்து தசை பண்ணும், அது மாதிரி இல்ல சனி சம்பந்தப்பட்ட தசை பண்ணும். இது மாதிரி ரொம்ப கெடுபலன் செய்யக்கூடிய டைம், அதாவது டோட்டலாவே பார்த்தீங்கன்னாக்கா அப்பா அம்மாவுக்கு, பையனுக்கு, பொண்ணுக்கு, யாரோ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து கெடுதல் நடக்குது, இப்போ குடும்பத்துல கெட்ட பேர் எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அந்த தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகளுக்குரிய தசைகள் நடக்கும். அதனாலதான் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றது. மற்றபடி இது மாதிரியான இடங்கள்ல இல்லைன்னு வச்சிங்களா உங்களுக்கு சிறப்புன்னு எடுத்துக்கலாம் டோட்டலாவே. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டம் அப்படின்ட்டு தான் வந்து பார்க்குறாங்க, யாருமே சந்தோஷமா வந்து பார்க்கல. ஏன் கஷ்டம்னு பார்க்குறாங்க? ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அது இது மாதிரியான இடங்கள்ல சனி பார்க்கக்கூடிய இடங்கள்ல சுக்கிரன் இருந்து இந்த தசை நடந்தால், சுக்கிரனுங்கிறது சனி பகவானுக்கு நட்பு கிரகம் தான், இல்லைன்னு சொல்லலை. அது இருக்கிற இடத்த பொறுத்து தான் இந்த சனி பகவானுடைய நகர்வுக்கு ஏழரை சனியில பலன்களை கொடுக்கும். டோட்டலாவே இந்த ஏழரை வருஷத்துக்குன்னு வச்சுக்கலாம்.
அடுத்து ஜென்ம சனியாக வரும்போதும் சனி பார்க்கக்கூடிய இடத்துல நான் சொன்ன மாதிரி அமைப்புல சுக்கிர பகவான் இருந்துச்சுன்னா சுக்கிர தசையில இது மாதிரியான பாதிப்புகள் கன்ஃபார்மாக கொடுக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருந்தா கூட சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போறாருன்னு வச்சுங்களேன், ஏழரை வருஷத்துல பாத சனியா போகும்போது கூட சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள்ல இந்த சுக்கிர பகவான் இது மாதிரியான அமைப்புகள்ல இருந்துச்சுன்னா, அதாவது கெடுபலன் தரக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இது மாதிரியான ப்ராப்ளங்களை கொடுக்கும். அது வயசு ரீதியா ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசுக்கு மேல நிறைய ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுக்கும். இப்ப இருபது இருபத்தி ஒரு வயசுக்கு மேல படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுற அமைப்புல இருந்தீங்கன்னாக்கா வேலை பாதிப்பு வராது. வேலையில உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். ஏழரை சனி வந்த உடனே இந்த சுக்கிரதசை பின்னாடி வரக்கூடிய இந்த பத்து வருடத்துல, அதாவது ராகு புத்தியிலேருந்து எடுத்துக்கலாம், பத்து வருடமோ அது பன்னெண்டு வருடமா ராகு புத்தியிலேருந்து எடுத்துக்கலாம். ராகு புத்தி, குரு புத்தி, சனி புத்தி, அதன் பிறகு புதன், கேது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானுடைய நட்புக்குள்ள வந்துடும். அப்போ நல்லதை கொடுத்துரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல ஒரு மாற்றம், புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறது, இது மாதிரி வந்துடும். ஒரு சில பேருக்கு வந்து லவ் பிரச்சனை, அதாவது ஏற்கனவே லவ் பண்ணிட்டு இருந்தாங்கனாக்கா அந்த லவ் வந்து பிரேக்கப் பண்ணி விட்டுரும். புதுசா ஒருத்தரை வந்து சேர்த்து வைக்கும், புதிய ஒரு நபர்களை வந்து சேர்த்து வைக்கும், புதிய ஒரு லவ் உருவாகும். அப்படி இல்லைனாக்கா திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் இது மாதிரி வந்துடும். இந்த இருபத்தி ஒன்று டு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசு வரைக்கும். இப்போ வந்து ஏழரை சனிக்கு முன்னாடி ஒரு லவ் இருந்தது அப்படின்னாக்கா அந்த லவ் இப்போ பிரேக்கப் ஆகும். லவ் இல்லை அப்படின்னாக்கா ஒரு சில பேருக்கு வந்து சுக்கரதசை சரியில்லை அப்படின்னாக்கா இந்த ராகு கேதுவோட சேர்ந்துருக்கிறது, இது மாதிரி நான் நிறைய சொல்லிட்டேன் முன்னாடி. அது மாதிரி இருந்துச்சுனாக்கா புதுசா ஒரு லவ் உருவாகும். ஆனா இந்த ஏழரை சனியில உருவாகிற லவ் எப்பவுமே ஏழரை சனியில லவ் அப்படின்ட்டு ஒண்ணு வந்து கமிட் ஆனாங்கனாக்கா அந்த ஏழரை சனியிலே அது முடிஞ்சிடும். டோட்டலாவே ஆயில் கம்மி அப்படின்னு எடுத்துக்கணும். அதனால அதை பத்தி அதிகமாக பேச தேவையில்ல. இருந்தாலும் இந்த டைம்ல வரக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாமே வந்து கெடுபலன் செய்யக்கூடிய தசையாக இருக்கும் இந்த சுக்கிர தசையில. மற்றபடி வெளிநாடு வேலை வாய்ப்புகள், வெளிநாடு வேலை வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் எப்படி பார்த்தாலும் வெளியே துரத்தி விட்டுரும். டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா நல்ல பண வரவுகளை கொடுக்கும் உங்களுக்கு. வெளிநாடு வேலை வாய்ப்பு, வேலையில நல்ல ஒரு மாற்றம், உயர் படிப்பு, மேல் படிப்பு படிக்கிறதுக்காக படிப்பு சார்ந்து நீங்க என்ன வேணா பண்ணாலும் சரி உங்களுக்கு சுய ஜாதகத்துல சுக்கரதசை நல்லா இருக்குன்னு அர்த்தம். படிப்பு சார்ந்து நீங்க போறீங்களா உங்களுக்கு சூப்பரா இருக்கு சுக்கரதசை அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்க படிப்பு தவிர்த்து நீங்க வேற வழியில தவறான வழியில போறீங்க அப்படின்னாக்கா சுக்கரதசை சரியில்லை, அங்க கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். மற்றபடி திருமணத்துக்காக அந்த இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ள நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா திருமணம் ஓகே, திருமணத்துல வந்து பரவாயில்ல. இப்போ வந்து ஏழரை சனி விரயத்துல சனி பகவான் இருக்கும்போது உங்களுக்கு திருமணத்தை நல்லபடியாக கொடுத்துரும், திருமண வாய்ப்புகள் உண்டு. நிறைய நான் வந்து பின்னாடி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேசல, இப்போ படிக்கிறவங்களுக்கு தான் நிறைய பேசியிருக்கேன், குழந்தை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேசியிருக்கேன். ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிடும் அப்படின்றதுக்காக, ரொம்ப நேரம் பேசினா பார்க்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக சுருக்கமாக பேசுகிறேன். இதுக்கு உண்டான பதிவு நான் அடுத்த பதிவில் நான் இன்னும் விளக்கமாக வந்து இருபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போ வந்து இந்த சுக்கிர தசையில டோட்டலாகவே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள், பின்னாடி இப்போ வேலை தேடுறீங்களா வேலை கிடைக்கும், திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். இருந்தாலும் நிறைய ஜாதகங்களை பார்த்து திருமணத்தை நினைக்கிறது நல்லது. நன்றி.